உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வாழைத்தண்டு மோர் கூட்டு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த தோப்புலேருந்து நிறைய வாழைத்தண்டு கிடச்சிது. அந்த வாழைத்தண்டில் நாம் இன்றைக்கி மிகச்சிறந்த ஒரு முறையில் வாழைத்தண்டு மோர் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சில தண்டுகளில் உள்ளுக்குள்ளே நார் இருக்கும். ஆனால் இந்த தண்டில் நாரே இல்லை. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிட்டோம். நார் இருந்ததுன்னா கையால் அப்படி சுற்றி சுற்றி நாரை ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். அது ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. இதை ஸோ எல்லாத்தையும் ஸ்லைஸ் போட்டு வச்சுட்டு பொடியாக நறுக்கி அதை ஒரு கரண்டி தயிரில் நிறைய தண்ணி விட்டு இந்த கட் பண்ணினதை அதுக்குள்ளே போட்டுற வேண்டியது தான். அப்படி போட்டுட்டோம்னா நம்ம அந்த வாழைத்தண்டு கலர் மாறாமல் இருக்கும். அதற்கு பிறகு இந்த நறுக்கின இந்த வாழைத்தண்டு மெல்லிசாக பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, இதில் உப்பு மஞ்சள் சேர்த்து நாம் நல்ல குக்கரில் ஒரு எட்டு பத்து விசில் விட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுடுங்க. நல்லா வெந்து எடுத்துடலாம் இது போல். ஸோ இதை வந்துட்டு இப்போ ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். அப்போ நமக்கு வேக வச்ச வாழைத்தண்டு நல்ல முறையில் கிடச்சிரும். இதை அப்படியே எடுத்து நாம் நல்லா தண்ணி போக வடிய விட்டுடலாம். இதற்கு பிறகு இதுக்கு தேவையான அரைச்சி விடணும் இல்லையா, இந்த மோர் கூட்டுங்கும்போது அரைச்சி விடணும். அதுக்கு வந்துட்டு ஒரு மூடி தேங்காய் இது போல் கீறி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் அல்லது நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, ஒரு கொஞ்சமாக அரிசி மாவு அதையும் எடுத்து நல்ல மிக்சியில் தண்ணி விட்டு அரைச்சிட வேண்டியது தான். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இங்கே பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு மிளகாய் வற்றலை போடுங்க. எப்போவுமே நான் அப்படி தான் செய்கிறது. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நல்ல ஒரு அளவுக்கு சரியாயிரும். கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு தாளித்து விட்டுட்டு இது கோல்டன் ஃப்ரை ஆகணும். வாழைத்தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேர் இந்த யங் ஜென்ரேஷனில் ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு பிக்ஸா, பர்கர் அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ACIDITY, நெஞ்சு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வாழைத்தண்டை சாப்பிடும்பொழுது அது போல் நெஞ்செரிச்சல், ACIDITY ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணி கொடுத்துரும். ஸோ வாழைத்தண்டுங்கிறது வாழையே வந்து வாழை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு எல்லாமே பெனிஃபிட் சார்ந்ததுங்க. இப்போ இந்த வேக வச்சதை அந்த வாணலியில் போட்டுருவோம். நாம் போட்டுட்டு நாம் அதை அப்படியே கொஞ்சமாக கலரி விட்டுட்டு இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் இதில் கலந்துடலாம். இதை கலந்துட்டு இது மேலே ஒரு நாலு ஸ்பூன் கெட்டி தயிராக விட்டுருங்க. விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் பிடிச்சவங்க தேங்காய் எண்ணெயும் ஒரு ஒரு அரை கரண்டி அரை கரண்டி பெரிய கரண்டியில் அரை கரண்டி தேங்காய் எண்ணெயும் விட்டுற வேண்டியது தான். இந்த தயிர் விடும்பொழுது அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அரைச்ச விழுது கொ கொதிச்சா போதும். ஸோ நம்மளுடைய மிக சுவையான மிக ஆரோக்கியமான வாழைத்தண்டு மோர் கூட்டு ரெடி ஆயாச்சு. இதை வீக்லி ஒன்ஸ் அவசியம் சேர்த்துங்க. இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்ம நெஞ்செரிச்சல், ACIDITY இது போல் அத்தனை பிரச்சனையுமே இது சால்வ் பண்ணி கொடுத்துரும். ஸோ வாழைங்கிறது நமக்கு வாழ வைக்கக்கூடிய வாழை.